முஸ்லிம் சமுதாயத்தில் சையது, கான், பேக் போன்ற பிரிவுகள் உண்டானது எப்படி? இதில் சையது பிரிவினருக்கு ஜகாத் தரக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. இது உண்மையா? எனக்கு யாரும் தெரியல. சையதுனா யாரு, கான்னா யாரு? சையது தானா சையது பாய், சையது பீடி, இதான் கேள்விப்பட்டிருக்கோம். கான் அப்படின்னா கான் பாய், பேக்குனா தூக்குற பேக்கு, டிராவலிங் பேக்கு, இல்லைன்னா பேக்கா இருக்கே உடனே நம்பர் பேக்கா, அந்த பேக்கு. இது என்னன்னு எனக்கு தெரியல. இது என்ன செய்யுது கானு பேக்கு? எங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய மார்க்கத்துல எந்த விதமான ஜாதிக்கோ எந்த விதமான இது போன்ற அசிங்கங்களுக்கும் இடம் கிடையாது. ஏ ஹமாரா காந்தான் கியா காந்தான் மாலும் கியா சையது காந்தான் ஜி. இந்த பள்ளிவாசல் வாசல்ல ஒரு பொம்பளை தங்கி இருக்குது பாருங்க பிளாட்ஃபாரத்துல. அல்லாஹ் அக்பர், அது வரக்கூடிய அநியாயம் கொஞ்ச நஞ்ச அநியாயம் இல்ல. காலையில ஃபஜ்ர்ல குறுக்க படுத்துக்கிட்டு ஃபஜ்ருக்கு யாராவது இருந்தாலும் தாண்டிக்கிட்டு தான் வரணும். பெரிய அநியாயம். எத்தனையோ முறை எங்கெங்கேயோ கம்ப்ளைண்ட் பண்ணி அது என்ன சக்தி வச்சிருந்தோ தெரியல, அந்த சக்திக்கு முன்னாடி எந்த கம்ப்ளைண்ட் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அந்த பொம்பளை யாராவது பெரிய முஸ்லீமான கடவுளை கியாஜி போலே சையது காந்தான் ஹமே அப்படி நெஞ்சில் அடிச்சு அந்த மாதிரி சொல்லு சையது காந்தான். அப்பதான் ஓ இப்படி ஒரு காந்தான் இருக்கும் பொழுது நினைச்சுக்கிறேன் நானு. சையது காந்தான், அது என்ன சையது காந்தான்? அது வேற, அவங்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க கூடாதான். யார் சொன்னது? அதனால அந்த சையது காந்தான், கான் காந்தான், பேக்கு காந்தான், பை காந்தான், இந்த மாதிரி காந்தானுக்கெல்லாம் இஸ்லாத்தில் இடம் கிடையாது. இதெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். ஜாதியை ஒழிப்பதற்கான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, உங்களை பல கபீலாக்களாக உருவாக்கியதுக்கான ஒரு அடையாளத்துக்காக வேண்டி. ஜாதிக்கான நான் உயர்ந்தவன் தாழ்ந்தவங்கிறதுக்காண்டி இல்ல. இஸ்லாத்துக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த பெரிய பெனிஃபிட் என்னன்னா இஸ்லாத்தை ஜாதி இல்லாததாங்க. இது ஹானு சையது இதெல்லாம் வந்து உருது முஸ்லீம் சொன்னா தமிழ் முஸ்லீம் மறைக்காயிரு, லெப்ப, ராவுத்தரு. நாங்களா ராவுத்தருங்க. என்ன ராவுத்தரு? நாங்களா மறைக்காயிருங்க. என்ன மறைக்காயிரு? எங்க இருந்து வந்தாரு மறைக்காரு? வானத்தை புத்துன்னு கூச்சாரா? அதனால இந்த ராவுத்தர், மறைக்கார், லெப்ப என்பதோ சையது காந்தான், சையது ஹானு, பேக்குங்கிறது இஸ்லாத்துல கிடையாது. தப்பு இதெல்லாம். சில பேர் தங்களுடைய அந்த அந்த வா அந்த ஜாதியை விடக்கூடாதுங்கிறதுக்காண்டி அவருடைய அவர் பேரு அல்லா பிச்சை பேக்கு, இவர் பேரு நாகூர் மீரா பேக், அவர் மகன் பேரு, அவர் பேர புள்ள பேரு இப்ராஹிம் பேக், அந்த பேர புள்ள பேரு, இப்படி பரம்பரை பரம்பரையா பேக்காவே இருக்குவாங்க. பேக்குனா அந்த ஜாதி பேக்க சொல்றாங்க. எல்லாம் அவனமா சொல்லணும், உன் பரம்பரையே பேக்கா அப்படின்னு கேட்கணும். அது என்ன பைத்தியகாரத்தமான பேக்கோ தெரியல. இதுக்கெல்லாம் இஸ்லாத்தில் இடம் இல்லை.